பிரியமானவர்களே, கர்த்தர் நல்லவர். இந்த நாள் கர்த்தர் உண்டு பண்ணின நாள். இதில் நாம் மகிழ்ந்து களி கூறுவோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த நல்ல சத்தியங்களை கேட்கும்படியாக இந்த காலை வேளையிலையும் நான் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாள்லேயும் ஒரு அருமையான சத்தியத்தை நாம் கற்றுக்கொள்ள போகிறோம். ஒரு பவர்ஃபுல் வார்த்தையை அறிந்து கொள்ள போகிறோம். கர்த்தருடைய வார்த்தையில் இருக்கிற வல்லமையை அறிந்து கொள்ள போகிறோம். அவர் எப்பொழுதுமே முதல்ல அற்புதங்கள் செய்யறதுக்கு முன்னாடி அவர் தம்முடைய வார்த்தையை அனுப்புகிறார். அவர் தமது வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்கி அவர்களை அழிவுக்கு தப்புவிக்கிறார். எந்த ஒரு காரியத்துக்கு முன்னாடியும் முதல்ல வசனத்தை அனுப்புறார். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில நடக்க போற அற்புதங்கள் அடையாளங்களுக்கு முன்னாடி இப்பொழுது அவர் வார்த்தையை அனுப்பி கொண்டிருக்கிறார். அவர் எல்லாவற்றையும் நன்றாய் செய்திருக்கிறார். பாருங்க, ஊமையர் பேசவும் செவிடர் கேட்கவும் செய்தார் என்று சொல்லி மென்மேலும் அவரை குறித்து ஆச்சரியப்பட்டார்களாம். அவர் எல்லாவற்றையும் இந்த காலை வேளையில நன்றாய் செய்திருக்கிறார். அற்புதங்களை செய்திருக்கிறார். அடையாளங்களை ஏற்கனவே செய்து முடித்து விட்டார். இப்போ நம்ம விசுவாசிக்கவே தான் வேணும். பாருங்க, அக்கறைக்கு போவோம் வாருங்கள்னு சீஷர்கள் கிட்ட முதவே சொல்லிட்டாரு. ஆனா சீஷர்கள் பயந்து போயிட்டாங்க காற்றையும் கடலையும் பார்த்து. அதை தான் இன்றைக்கு நம்ம பார்க்க போறோம். வாழ்க்கையில நம்ம வாழ்க்கையில வரக்கூடிய அஹ் பிரச்சனைகளை பார்த்து, குடும்பங்கள்ல வரக்கூடிய அஹ் சண்டைகள், கூச்சல், குழப்பங்களை பார்த்து நம்ம பயந்து போய் அழுது எங்கேயோ போய் மூலையில உட்கார்ந்துக்கிறது இல்லை. சூழ்நிலைகளை பார்த்து நம்ம பேச கற்றுக்கொள்ள வேண்டும், அதட்ட கற்றுக்கொள்ள வேண்டும். பலவீனங்களை பார்த்து, வியாதிகளை பார்த்து, அப்பாலே போ சாத்தானே, பலவீனமே ஓடிப்போ இயேசுவின் நாமத்தினால அப்படின்னு சொல்லும் பொழுது பிசாசுகள்லாம் நடுங்கும். கர்த்தருடைய வார்த்தைக்கு முன்பதாக உம் பலவீனங்களும் வியாதிகளும் நடுங்கும் பாருங்க. கர்த்தருடைய வார்த்தையை கேட்கும் பொழுது எல்லாம் ஓடிப்போகும் இயேசுவின் நாமத்தினால. நமக்கு அந்த வல்லமையும் அதிகாரத்தையும் அவர் கொடுத்திருக்கிறார். நம்ம விசுவாசிக்கும் பொழுது அவர் செய்த காரியங்களையும் செய்ய முடியும். இதுக்கு மேலேயும் நீங்க செய்வீங்க அப்படின்னு சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது பாருங்க. யோவான் பதினாலாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம் பாருங்க. யோவான் பதினாலு பனிரெண்டு. யோவான் பதினாலு பன்னெண்டு. மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நான் என் பிதாவினிடத்திற்கு போகிறபடியினால் என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்கிற கிரியைகளை தானும் செய்வான், இவைகளை பார்க்கிலும் பெரிய கிரியைகளையும் செய்வான்.
அவரை விசுவாசிக்கும் போது அவர் செய்த கிரியைகளையும் நம்ம செய்ய முடியும். இவைகளை பார்க்கலாம் பெரிய கிரியைகளையும் செய்வான் பாருங்க. நம்ம அவருடைய நாமத்தை சொல்லி எதை வேணாலும் செய்யக்கூடிய அதிகாரத்தை ஆண்டவர் நம்மளுக்கு கொடுத்திருக்கிறார் பாருங்க. இந்த நாட்கள்ல உங்களையும் என்னையும் அவர் பிரதிநிதிகளாக நியமித்து வைத்திருக்கிறார் அவருடைய வார்த்தையை பேசும்படியாக. பாருங்க, அன்றைக்கு சீஷர்கள் இதை செய்யலைன்னு சொல்லி ஆண்டவருக்கு அவ்வளோ வருத்தம், கோபம் வந்தது பாருங்க. மார்க்கு நான்காவது அதிகாரம், மார்க்கு நான்கு முப்பத்தி ஐந்துல இருந்து நாற்பத்தொன்னுக்குள்ள அந்த இன்சிடென்ட் இருக்கு பாருங்க. முப்பத்தி ஐந்தாவது வசனம், அன்று சாயங்காலத்தில் அவர் அவர்களை நோக்கி அக்கறைக்கு போவோம் வாருங்கள் என்றார். ஆண்டவர் சொல்லிட்டாரு, நம்ம அந்த பக்கமா போவோம், ஏன்னா அங்க போய் ஒரு பிசாசு பிடிச்ச மனுஷனை சுகப்படுத்த வேண்டி இருக்குது. அந்த ஒரு மனுஷனுக்காக இவங்க எல்லாரும் கடல் கடந்து போறாங்க பாருங்க. அதனால அக்கறைக்கு போவோம் வாருங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. சொல்லிட்டு எல்லாரும் கப்பல் ஏறிட்டாங்க பாருங்க. முப்பத்தி ஆறாவது வசனம், அவர்கள் ஜனங்களை அனுப்பிவிட்டு அவர் படவில் இருந்தபடியே அவரை கொண்டு போனார்கள். வேறே படவுகளும் அவரோட கூட இருந்தது. அப்பொழுது பலத்த சுழல் காற்று உண்டாகி படவு நிரம்பத்தக்கதாக அலைகள் அதன் மேல் மோதிற்று. ஆண்டவர் போய் ஒரு பக்கமா தலையணை வச்சு தூங்கிட்டாரு. பயங்கரமான புயல், எல்லாத்துக்கும் இது தெரிஞ்சதுதான் பாருங்க. அவ்வளோ பெரிய சுழல் காற்று வந்து அப்படி ப போட்டெல்லாம் ஒட்டையிற அளவுக்கு அவ்வளவு பெரிய காற்று வந்து அப்படி கப்பல் மேல வந்து அப்படி மோதிட்டு நிக்குது. முப்பத்தி எட்டாவது வசனம், கப்பலின் பின்னணியத்தில் அவர் தலையணையை வைத்து நித்திரையாயிருந்தார். அவர்கள் அவரை எழுப்பி, போதகரே, நாங்கள் மடிந்து போகிறது உமக்கு கவலை இல்லையா என்றார்கள். எனக்கு இந்த வார்த்தை படிக்கும்போது ரொம்ப சிரிப்பு தான் வருது. ஆண்டவரையே போய் எழுப்பி, ஆண்டவரே நாங்க செத்து போறது உங்களுக்கு கவலை இல்லையா அப்படின்றாங்க. நம்ம ஒரு சிலர் ஜெபிக்கும்போது நான் அந்த மாதிரி ஜெபிக்கிறத கேட்டிருக்கேன். இந்த ஆண்டவர் என்னதான் பண்ணிட்டு இருக்கிறாரோ, கண்ணை திறந்து பார்க்க மாட்டாரா, நான் இவ்வளோ அழுகிறது அவருக்கு என்ன தெரியாதா, ஏன் இந்த ஆண்டவர் இப்படி பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி எல்லாம் ரொம்ப வருஷங்களுக்கு முன்னாடி இந்த கர்த்தர் நல்லவர் என்பதை தெரியாததுக்கு முன்னாடி நான்லாம் கூட பேசியிருக்கேன். ஏன் ஆண்டவர் இதை செய்ய மாட்டேங்கிறாரு, ஏன் இந்த இடத்துல மௌனமா இருக்காரு அப்படின்னு சொல்லி நானே நினைச்சிருக்கிறேன் பாருங்க. அப்புறம் ஆண்டவர் அவரை குறித்த அறிவை கொடுக்க கொடுக்க, இல்ல அவரிடத்துல தப்பு கிடையாது, நம்ம தான் எங்கேயோ ஒரு இடத்துல மிஸ்டேக் பண்ணிட்டே இருக்கிறோம், கர்த்தருடைய வார்த்தையை எங்கேயோ நம்ம செய்யாம இருக்கிறோம், ஏன் இந்த காரியங்கள் நடக்காம இருக்கு அப்படின்னு சொல்லி உணர்ந்தோம் பாருங்க. அப்ப அந்த சரியான சத்தியங்களை கற்றுக்கொள்ள கற்றுக்கொள்ள, அவருடைய வார்த்தையின் வல்லமையை அறிந்து கொள்ள அறிந்து கொள்ள நம்மளுடைய வாழ்க்கையிலையும் சூப்பர் நேச்சுரலான காரியங்கள் நடக்க தொடங்கினதை அனுபவித்தோம் பாருங்க, அனுபவித்து கொண்டிருக்கிறோம் இன்னமும். அப்ப பாருங்க, ஆண்டவரையே போய் எழுப்புறாங்க, ஆண்டவரே எந்திரிங்க, நாங்க செத்து போறது உங்களுக்கு கவலை இல்லையா அப்படிங்கிறாங்க. அவர் முப்பத்தி ஒன்பதாவது வசனம், அவர் எழுந்து காற்றை அதட்டி கடலை பார்த்து இரையாதே அமைதலாயிரு என்றார். அப்பொழுது காற்று நின்று போய் மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. ஆண்டவர் எந்திரிச்சு காற்றையும் கடலரையும் அதற்றார், இரையாதே அமைதலாயிரு அப்படின்னு சொன்ன உடனே மிகுந்த அமைதல் உண்டாயிற்று பாருங்க. இன்னைக்கு ஆண்டவர் நம்மளையும் இப்படிப்பட்ட வார்த்தைகளை எடுத்து பேச சொல்றாரு. சூழ்நிலை கஷ்டமான சூழ்நிலைகளின் மத்தியில, கடினமான சூழ்நிலைகளின் மத்தியில, வியாதியின் நேரத்துல நம்ம இந்த வார்த்தைகளை எடுத்து பேசணும். என் வியாதியே ஓடிப்போ இயேசுவின் நாமத்தினால், நீ எங்க வீட்டுக்குள்ள வர முடியாது. பக்கத்து வீட்டுக்கு வரலாம், ஆனா நீ எங்க வீட்டுக்கு வர முடியாது. நீ எங்க வீட்டுல யாரையும் தொட முடியாது இயேசுவின் நாமத்தினால. என் சரீரத்தை நீ தொட முடியாது இயேசுவின் நாமத்தினால. இறையாதே, அமைதலாயிரு. இப்படி நம்ம பேச கற்றுக்கொள்ளணும். அப்பாலே போ சாத்தானே அப்படின்னு சொல்லும் பொழுது அவன் ஓடியே போவான். பிசாசை எதிர்த்து நிற்க கற்றுக்கொள்ள வேண்டும் பாருங்க. பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடி போவான். Resist the devil and he will flee from you கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது பாருங்க. அப்போ நம்ம பிசாசுக்கு எதிர்த்து நிற்க பழகி கொள்ளணும் பாருங்க. அவருடைய வார்த்தைகள்ல நம்ம வளர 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 கற்றுக்கொள்ள கற்றுக்கொள்ள அந்த வார்த்தையில் இருக்கக்கூடிய வல்லமையானது நம்மள ஆளுகை செய்யும் பாருங்க. நம்மளுடைய வாயில வார்த்தைகள் இருக்கும் பொழுது, இருதயத்த வார்த்தைகள்னால நிரப்பி வைத்திருக்கும் பொழுது, கடினமான சூழ்நிலைகளின் மத்தியில, புயலின் மத்தியில, சுழல் காற்றின் மத்தியில நம்ம வார்த்தைகளை எடுத்து பேச முடியும். அப்ப நம்ம விசுவாசத்துல வளர்ந்து கொண்டிருக்கிறோம்னு நம்மளே புரிந்து கொள்ளலாம் பாருங்க. நாற்பதாவது வசனம் பாருங்க. மார்க்கு நான்காவது அதிகாரம் நாற்பதாவது வசனம். அவர் அவர்களை நோக்கி, ஏன் இப்படி பயப்பட்டீர்கள்? ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமல் போயிற்று என்றார். நாற்பத்தி ஒன்று, அவர்கள் மிகவும் பயந்து, இவர் யாரோ, காற்றும் கடலும் இவருக்கு கீழ்ப்படுகிறதே என்று ஒருவரோடொருவர் சொல்லிக் கொண்டார்கள். பாருங்க, இவர் யாரோ, காற்றும் கடலும் இவருக்கு கீழ்ப்படியுதே அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்படுறாங்க பாருங்க. நீங்களும் நானும் இப்படிப்பட்ட வார்த்தைகளை பேசும் பொழுது காற்றும் கடலும் இயற்கை நமக்கு கீழ்ப்படியும். அப்படிப்பட்ட அதிகாரத்தை ஆண்டவர் நம்மளுக்கு கொடுத்திருக்கிறார். விசுவாசிக்கும் பொழுது, விசுவாசத்தோடு நாம் பேசும் பொழுது மலை நகர்ந்து அந்த பக்கம் போகும் பாருங்க. சமுத்திரத்தின் ஆழத்துல போகும் பாருங்க. பிரச்சனைகள் ஒன்றுமில்லாமல் சமுத்திரத்தின் ஆழத்துல போகும் பாருங்க. ஆண்டவர் அந்த அதிகாரத்தை நம்மளுடைய நாவுல வைத்திருக்கிறார். பிரியமானவர்களே, நம்ம யாராவது ஊழியக்காரங்களை கூப்பிடுவோம், இவங்களை கூப்பிட்டு ஜெபம் பண்ண சொல்லுவோம். கூப்பிடுறது தப்பு இல்லை. அதுக்கு முன்னாடி நாம் விசுவாசத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். விசுவாச வார்த்தைகளை பேச வேண்டும். அப்படி பேசும் பொழுது, வீட்டுக்குள்ள நம்ம கர்த்தருடைய வார்த்தைகளை யூஸ் பண்ணும் பொழுது எல்லா பிசாசுகளும் ஓடி போகும், மிகுந்த அமைதல் உண்டாகும். பிரியமானவர்களே, அதுதான் கர்த்தருடைய வார்த்தையில் இருக்கக்கூடிய வல்லமை பாருங்க. இந்த நாள்ல இப்படிப்பட்ட விசுவாச வார்த்தைகளை பேச பழகி கொள்ளுவோம், விசுவாசிப்போம். கர்த்தர் உங்க வாழ்க்கையிலையும் மிகுந்த அமைதல் உண்டாகும்படி செய்வார். எல்லா சுழல் காற்றையும் அவர் அதட்டுகிற தேவனாய் இருக்கிறார். அந்த அதிகாரத்தை அவர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். கர்த்தர் நல்லவர், அவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென், ஆமென், ஆமென்.